கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. 120 நாட்களில் வேத வாசிப்பு திட்டத்தினுடைய இன்றைய வேதாகம விளக்கம் எண்ணாகமம் 4ஆம் அதிகாரத்தில் ஆசரிப்பு கூடாரத்தில் வேலை செய்யக்கூடியவருடைய வேலைகளையும் யார் யார் என்னென்ன வேலை செய்ய வேண்டும் என்பதையும் இந்த அதிகாரம் விவரிக்கிறது. ஆரோனுடைய புத்திரராயிருந்த கோகாத், கெர்சோம், மொராரி இவர்கள் 3 பேரும் இந்த ஆசரிப்பு கூடாரத்தில் எந்த வேலையை எப்படி செய்ய வேண்டும் என்பதை இந்த அதிகாரம் மிக தெளிவாய் சொல்லுகிறது. 5ஆம் அதிகாரத்தில் ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தை இங்கே சொல்லப்படுகிறது. ஒரு ஸ்திரீ தன் கணவனுக்கு துரோகம் செய்தால் அதை கண்டுபிடிக்கக்கூடிய வழி என்ன, அதற்கான பிராயச்சித்தம் என்ன என்பதை குறித்து இந்த 5ஆம் அதிகாரம் விவரிக்கிறது. 6ஆம் அதிகாரத்தில் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறவர்கள் நசரேய விரதம் எடுத்துக்கொண்டால் அந்த நசரேய விரதம் எப்படி இருக்க வேண்டும், அதை எப்படி கை கொள்ள வேண்டும், நசரேய விரதத்தினால் இருக்கிறவர்கள் தங்களை எப்படி தீட்டுப்படுத்தக்கூடாது, அந்த நசரேய விரதம் முடிக்கும்போது என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்தும், இஸ்ரவேல் புத்திரரை எப்படி ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதை குறித்து இந்த அதிகாரத்தில் விரிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. 7ஆம் அதிகாரத்தில் ஆண்டவருடைய பிள்ளைகள் மோசே வாசஸ்தலத்தை ஸ்தாபிதம் அந்த பண்ணும் பொழுது அதை பலி செலுத்தக்கூடியதான விதங்களை குறித்து இந்த அதிகாரம் முழுவதும் விவரிக்கிறது. ஒரு கோத்திரத்துக்கு ஒரு நபராக 12 கோத்திரத்தாரை பிரித்தெடுத்து 12 கோத்திரத்தார் என்னென்ன காணிக்கைகளை படைக்க வேண்டும் என்பதை குறித்தும் இந்த அதிகாரத்தில் தெளிவாய் எழுதப்பட்டிருக்கிறது. 8ஆம் அதிகாரத்தில் லேவியரை கர்த்தர் பிரித்தெடுத்து லேவியரை ஊழிய பணிக்கு அபிஷேகம் பண்ணுகிறதையும், லேவியர் எப்படி பிரித்தெடுக்கப்பட வேண்டும், அவர்களுக்கு செலுத்த வேண்டிய பலிகள் என்ன என்பதை குறித்தும் இந்த அதிகாரத்தில் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ரோமர் 6ஆம் அதிகாரத்தில் பாவம் இருக்கிற இடத்துல கிருபை பெருகும் பொழுது நாம் தொடர்ந்து பாவம் செய்ய முடியுமோ என்பதை குறித்து இங்கே ஆண்டவர் மிக தெளிவாக எழுதுகிறார். இயேசு கிறிஸ்து பாவத்திற்காக சிலுவையில் அறையப்பட்டு அவர் உயிர் தெழுந்தார். இந்த அதிகாரத்திலே பாவத்தையும் நியாயப்பிரமாணத்தை குறித்தும் தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. பாவத்தின் சம்பளம் மரணம், நம்முடைய கர்த்தராகிய தேவனுடைய கிருபை வரமோ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டாகும் நித்திய ஜீவன் என்றும் இந்த அதிகாரத்தில் தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. நியாயப்பிரமாணத்தை கை கொள்ளுகிற ஒருவன் அதை நியாயப்பிரமாணத்தை முழுமையாய் கை கொள்ளவில்லை என்றால் அதற்குரிய தண்டனை உண்டு. ஆக இந்த 7ஆம் அதிகாரம் தொடர்ச்சியாக நியாயப்பிரமாணத்தையே பவுல் இந்த அதிகாரத்தில் தெளிவாய் எழுதுகிறான். அதிலே சொல்லும்போது சொல்லுகிறான், நான் விரும்புகிறதை செய்யாமல் விரும்பாத தீமையை செய்கிறேன் என்பதை சொல்லிவிட்டு இந்த அதிகாரத்தில் தான் தன்னுடைய நிலைமையை சொல்லுகிறான். நிர்பந்தமான மனுஷன் நான், இந்த மரண சரீரத்திலிருந்து யார் என்னை விடுதலையாக்குவார் என்றும் சொல்லி இந்த அதிகாரத்தில் எழுதுகிறான். 8ஆம் அதிகாரத்தில் ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஆண்டவருடைய ஸ்தோத்திரம் மாம்ச கிரியைகளையும் ஆவிக்குரிய கிரியைகளை குறித்தும் இந்த அதிகாரத்தில் எழுதுகிறான். மாம்சத்துக்குட்பட்டவர்கள் எப்படி இருப்பார்கள், ஆவிக்குட்பட்டவர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை குறித்தும் 8ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம், கிறிஸ்துவின் ஆவி நமக்குள்ளே இருந்தால் சாவுக்கு ஏதுவான நம்முடைய சரீரம் உயிர்ப்பிக்கப்படும் என்பதை குறித்தும் எழுதுகிறான். இந்த அதிகாரத்தில் தான் நாம் பெறுகிறதான பரிசுத்த ஆவியை குறித்து எழுதுகிறான். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு எப்படி உதவி செய்கிறார் என்பதை குறித்தும் இந்த அதிகாரத்தில் அவன் எழுதுகிறான். 26ஆம் வசனத்திலே நமக்காக அவர் வேண்டுதல் செய்கிறவர் என்று அவன் எழுதுகிறான். கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை ஒரு காலும் ஒரு போதும் பிரிக்காது என்பதை குறித்தும் இந்த அதிகாரத்திலே பவுல் மிக தெளிவாக எழுதுகிறதை குறித்து வேதத்திலே வாசிக்க முடியும். அதே போல 9ஆம் அதிகாரத்தில் யாக்கோபு ஏசாவை குறித்ததான ஒரு தெளிவான விளக்கம் இங்கு எழுதப்படுகிறது. யாக்கோபை சிநேகித்தேன், ஏசாவை வெறுத்தேன் என்று சொல்லி அதற்கு காரணத்தை சொல்கிறார். யார் மேல் இரக்கமாக இருக்க சித்தமாயிருப்பேனோ அவர்கள் மேல் இரக்கமாயிருப்பேன், யாரை கடினப்படுத்த சித்தமாக இருக்கிறேனோ அவர்களை கடினப்படுத்துவேன் என்றும் சொல்லி இந்த அதிகாரத்திலே அவன் மிக தெளிவாக எழுதுகிறதை குறித்தும் இந்த அதிகாரத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் வசனத்தை, தீர்க்க தரிசன வசனத்தையும் கோடிட்டு காண்பிக்கிறான். 10ஆம் அதிகாரத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்கிற தன்னுடைய ஆழமான விருப்பத்தை பவுல் இந்த அதிகாரத்தில் தெரியப்படுத்துகிறான். ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? அந்த அதிகாரத்தின் 9-10 வசனத்தில் இயேசுவை வாயினால் அறிக்கையிட்டால் நாம் அவர் இருதயத்தில் விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவோம் என்று எழுதுகிறான். ரட்சிப்பு வருவதற்கு என்ன செய்ய வேண்டும்? விசுவாசம் கேள்வினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும் என்பதை குறித்தும் இந்த அதிகாரத்தில் எழுதுகிறார். திரும்பவும் இந்த அதிகாரத்தில் ஏசாயா தீர்க்க தரிசன வசனத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த அதிகாரத்தில் திரும்பவும் எழுதுகிறான். ஆகவே இந்த அதிகாரம் வாசிக்கிற நீங்கள் எப்படி ரட்சிக்கப்படணும், எப்படி பாவத்துக்கு தப்பலாம், எப்படி பரிசுத்தமாக வாழலாம், எப்படி ஆண்டவரை தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்கிறது என்பதை குறித்து இந்த அதிகாரங்கள் தெளிவாக நமக்கு விவரித்து காண்பிக்கிறது. ஆகவே என்னை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒவ்வொரு நாளும் நீங்கள் வேதத்தை வாசியுங்கள், அதை தியானியுங்கள், உங்களுக்கு உள்ளவைகளாக அந்த வசனத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். அதுவே உங்கள் வாழ்க்கைக்கு ஆசீர்வாதமும் நன்மையுமாய் இருக்கும். அநேகர் கேட்க தவறுகிறீர்கள், கேளுங்கள், மற்றவர்களுக்கும் இதை பகிர்ந்து கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். பரிசுத்தம் உள்ள நல்ல பிதாவே, இந்த நல்ல மாலைவேளையிலையும் இந்த வேததியான பகுதியை கேட்கிறவர்களுக்கு வேதத்தை வாசிக்கணும், தியானிக்கணுங்கிறதான சிந்தையை, ஆசையை, விருப்பத்தை கர்த்தர் கொடுப்பீராக. இயேசு ரட்சகர் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.